கோவிலசனை கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, தேசிய லீக், மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட நமது தோழமை கட்சிகளை சார்ந்த முன்னணி பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர பேரூர் கிளைக்கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான ஒரு மாபெரும் மக்கள் யுத்தம் தான் இப்போது நடைபெறவிருக்கிற இந்த தேர்தல். அதனால்தான் தமிழ்நாட்டு அளவிலே தன்னுடைய அரசியல் களத்தை சுருக்கிக் கொள்ளாமல் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தேசிய அளவிலே தேர்தலுக்கான வியூகத்தை அமைத்து ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்னரே india என்கிற பெயரில் ஒரு கூட்டணி அமைவதற்கான அடித்தளத்தை அமைத்தார். கடந்த பத்தாண்டு கால modi ஆட்சியில் அனைத்து தரப்பு மக்களும் வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். விவசாயிகள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் என்று அனைத்து தரப்பு மக்களும் பல்வேறு வகைகளில் கடுமையான பாதிப்புகளை சந்தித்திருக்கிறோம். அதனால்தான் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலே அதிமுகவை எதிர்ப்பது மட்டுமே நம்முடைய நோக்கமில்லை, அதையும் தாண்டி தேசிய அளவிலே modi தலைமையிலான ஆட்சியை அப்புறப்படுத்தியே தீர வேண்டும் என்கிற பொறுப்புணர்வோடு இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி முறிந்துவிட்டது. அவர்கள் இருவரும் கொள்கை அடிப்படையிலே பிரிந்து நிற்கவில்லை. திமுக கூட்டணிக்கு விழுகிற வாக்குகளை, குறிப்பாக சிறுபான்மையினர் வாக்குகளை, dalit வாக்குகளை எல்லாம் தம் பக்கமும் ஈர்க்க வேண்டும், திமுகவுக்கு போகவிடாமல் தடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இரண்டு தரப்பாரும் உள்ளீடாக ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டுக் கொண்டுதான் இப்படி பிரிந்து நிற்பதை போன்ற ஒரு நாடகத்தை நடத்துகிறார்கள். தளபதி ஸ்டாலின் அவர்கள் இதை விளக்கி பேசியிருக்கிறார். ஆகவே தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி எப்படி பாரதிய ஜனதா ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று வரிந்து கட்டிக்கொண்டு வேலை செய்கிறதோ, அதை போல ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்றைக்கு பாஜகவுக்கு எதிரான ஜனநாயக சக்திகள் அணிதிரண்டு வருகிறோம்.
இந்திய அளவிலே ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். டெல்லியிலே india கூட்டணி ஆட்சியில் அமர வேண்டும். அதற்கு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். அதற்கு அவருடைய வாழ்த்துக்களை பெற்ற சின்னமான பானை சின்னத்திலே நீங்கள் பெருவாரியாக வாக்குகளை வாரி வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சிறப்பான வரவேற்பை நல்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து பானை சின்னத்திற்கு ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதி நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், பாசிச பாஜக அரசை விரட்டி அடிக்கும் சின்னம், அந்த தளபதி அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம். பாரத தோழர்களே, மறவாமல் பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம். இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல் அல்ல. இந்த நாட்டையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கான ஒரு மாபெரும் யுத்தம், மக்கள் யுத்தம். இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கே ஆபத்து உருவாகி இருக்கிற சூழலில் இந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மேற்கொண்ட அரிய முயற்சியின் விளைவாக கனிந்திருப்பதுதான் india கூட்டணி என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அந்த கூட்டணியின் வாழ்த்துக்களோடு சோனியா காந்தி அம்மையார், rahul gandhi உள்ளிட்ட இந்த கூட்டணியின் மூத்த தலைவர்களின் வாழ்த்துக்களோடு நான் இந்த தொகுதியிலே பானை சின்னத்திலே போட்டியிடுகிறேன். உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை மறவாமல் பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும். தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டு வரவேற்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியின் சின்னம், ஆர் rahul gandhi இன் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் நமது சின்னம். மறவாதீர்கள், பானை சின்னத்திலே வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.